கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும். மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தின் உபதேசம் எப்படின்னா, தேவனை உறவு சார்ந்த கண்ணோட்டத்தில் தான் நாங்கள் பார்க்குறோம். தேவனை நீதிபதியா, நியாயாதிபதியா, சர்வாதிகாரியா, தனித்துவம் வாய்ந்த அப்படிலாம் நாங்கள் பார்க்கவே இல்லை. நாங்கள் உறவுங்கிற கண்ணாடியை போட்டு அவரை பார்க்குறோம். நாங்கள் உறவாக பார்க்குறோம். நாங்கள் அவருடைய பிள்ளைகள், அவர் எங்கள் தகப்பன். அந்த ஸ்தானத்தில் தான் பார்க்குறோம். எப்படி குமாரன் பிள்ளையா இருக்கிறாராம், சரிங்களா? அந்த பிள்ளையை அவர் அவ்வளோ நேசிக்கிறார். அந்த குமாரனுக்கும் பிதாவுக்கும் அவ்வளோ ஒரு உறவு, அந்த ஐக்கியம். இந்த உறவு தான் அன்பு. கையை தட்டி, பிதாவாகிய தேவன் குமாரனிடத்தில் அன்பாகவே இருந்தார். குமாரன் பிதாவினிடத்தில் அன்பாகவே இருந்தார். பரிசுத்தாவியானவர் பிதாவினிடத்திலும் குமாரனிடத்திலும் அன்பாகவே இருந்தார். குமாரன் பரிசுத்தாவினிடத்திலும் பிதாவினிடத்திலும் அன்பாகவே இருந்தார். பிதா குமாரனிடத்திலும் பரிசுத்தாவியிடத்திலும் அன்பாகவே இருந்தார், இருந்து கொண்டிருக்கிறார், இருப்பார். இதுக்கு பேரு தான் தேவன் அன்பாகவே இருக்கிறார். கையை தட்டி. இதுக்கு பேர் தான் உறவு. இதுக்கு பேர் தான் திரியேக தேவன் அர்த்தம். இந்த உறவுல இங்க ஏற்கனவே ஆராதனை இருக்கு, இங்க ஏற்கனவே புகழ்ச்சி இருக்கு, இங்க ஏற்கனவே சந்தோஷம் இருக்கு, இங்க ஏற்கனவே சமாதானம் இருக்கு. இப்படி இருக்கும்போது இன்னொருத்தனை கொண்டு வந்து என்னை ஆராதி, என்னை துதி, என்னை சந்தோஷப்படுத்துன்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. கையை தட்டி. எத்தனை புரியுது? இன்னொரு மனுஷனை படிச்சு நீ என்னை துதி, தேவதூதர்கள் துதிக்கிறது பத்தாது, நீ இந்த ஜனங்கள் என்னை துதி சொல்லி கொண்டு வருவார்கள் அப்படின்னு எதையோ ஒரு வசனத்தை குருட்டாம்புக்களை எடுத்து சேர்த்துக்கிட்டு துதி துதி அப்படி சொல்லக்கூடாது. அவர் அப்படி கிடையாது. இந்த உறவுல நல்லா கொஞ்சம் சொல்லுவாங்க, இதுதான் உறவு. இந்த இடத்துல இந்த தூதன்ல ஒருத்தன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அவனுக்குள்ள பெருமை வந்துட்டு, சரிங்களா? அது ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னா எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது இப்போதைக்கு சொல்றேன். பெருமை வந்து அவன் உன்னதத்துக்கு ஏறுவேன். இந்த உறவுல சேர்றது தான் தேவ சித்தம். அவன் உறவுல இணையாம இந்த உறவோட கொஞ்சம் பெருசா போகணும்னு நினைச்சான். அதனால அவன் தாழ தள்ளப்பட்டு போனான். கத்த தள்ளி விடலை, கையை தட்டி. அங்கேயும் அன்புல நிற்கிறேன் நான். கத்தர் தள்ளலை. எப்படி ஏதேன் தோட்டத்தில் இந்த பழத்தை சாப்பிட்டா நீ மரணம் வந்துடும் அப்படின்னு சொல்லி அவனை விலக்கி வச்சாரோ, அதே தான் அந்த நீதி தான் இங்கேயும் செயல்பட்டுச்சு. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்துருவார், எதிரியா மாறிடுவார். அதனாலதான் அந்த பெருமை வரக்கூடாதுன்னு அவனுக்கும் எச்சரிக்கை கொடுத்துருப்பாரு. அந்த பையன் கேட்காம விழுந்து போயிட்டான். பெருமை வந்துட்டு அவன் விழுந்துட்டான், தானா விழுந்துட்டான். கர்த்தர் ஒன்றும் தள்ளலை தாமா, சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோ. அவன் விழுந்ததுக்கு அவர் என்ன செய்வார்? அதனால அங்கேயும் சொல்றேன், அவருடைய அன்பு மாறாது. அவன்கிட்ட சொல்லியிருந்தாரு, அவன் கேட்கல. அவன் பெருமை பிடிச்சவனா இருந்தான், கீழே விழுந்துட்டான். இப்ப விழுந்தவன் எங்க விழுந்தான்? விழுந்து பூமியை ஒழுங்கின்மையாக்கி வெறுமையாக்கி இருளால நிரப்பிட்டு இருக்கிறான்.
இப்படி இருக்கிற இந்த பூமியை தான் தேவன் ஆமா அந்த மனுஷனை தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படி மனுஷனை சிருஷ்டித்து தன்னை போல இந்த அன்பு இந்த ஐக்கியத்துல அவனும் பங்கடையணும். எப்படி பரலோகத்துல இந்த ஐக்கியத்துல மனுஷனை சிருஷ்டித்து நம்மோட கூட அவனும் பங்கடையணும், அது அப்படியே பெருகணும். அந்த ஐக்கியத்துல இருந்து அவன் இந்த பூமி முழுவதும் நம்முடைய இந்த மகிமையை நிரப்பணும். கையை தட்டி, பூமி தேவனுடைய மகிமையினால் நிரப்பப்பட வேண்டும். இந்த அன்பு, இந்த ஐக்கியம் இருக்கு இல்லையா, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான் இந்த உறவு இருக்கு இல்லையா, இந்த உறவை இந்த பூமியில மனுஷனை கொண்டு ஸ்தாபிக்கணும். அதுதான் பரலோகத்தில் அவருடைய சித்தம் செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் அவருடைய சித்தம் செய்யப்படுவதற்காக பரலோக ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்காக மனுஷனை தேவன் சிருஷ்டித்தார். கையை தட்டி, சாயங்காலம் பண்ண வேண்டிய பிரசங்கத்தை இப்ப பண்ணிட்டு இருக்கிறேன். மனுஷனை அதுக்கு தான் சிருஷ்டித்தார். இந்த பூமியில பெருமை இல்லாம வாழ்ந்து பிசாசு விழுந்துட்டாலே அவன் நியாயம் கேட்பான்ல, என்ன மட்டும் நான் மட்டும் விழுந்துட்டேன் அப்படிலாம் வாழ முடியாது, பெருமை வரத்தான் செய்யணும்னா இல்லடா, பெருமை இல்லடா, தாழ்மையோடு இந்த பூமியில வாழலாம், மனுஷனால வாழலாம், வாழ முடியும், உனக்கு நான் ப்ரூவ் பண்றேன். சாத்தானு கூட என்ன தண்டனை எனக்கு தெரியாது, அவர் அன்பானவர், அது எனக்கு தெரியாது என்ன தண்டனைன்னு. நான் உனக்கு ப்ரூவ் பண்றேன், பொறுமையாரு, இந்த பூமியில தாழ்மையா வாழலாம் மக்களே, கடைசி வரைக்கும் வாழலாம்டா, கவலைப்படாத, நான் ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு தன்னுடைய குமாரன் ப்ரூவ் பண்ணார். கையை தட்டி. ஆனாதான் பிசாசு அடங்கி போய் கிடக்குறான். புரியுதுங்களா? ஆமா, ஆஹா நம்ம முடியாதுன்னு நினைச்சோம், அவர் சாதிச்சுட்டாரு அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இந்த பூமியை ஒழுங்கின்மையும் வெறுமையா இருந்த இந்த பூமியை ஆமா தம்முடைய மகிமையினால் நிரப்புறதுக்கு தான் மனுஷனை சிருஷ்டித்தார், தன்னுடைய பிள்ளையா சிருஷ்டித்தார். கையை தட்டி, எத்தனை பேர் புரியுது? தன்னுடைய பிள்ளையா, தன்னுடைய ஸ்தானாதிபதியா. அதனாலதான் அவர்களை ஆணும் பெண்ணுமாய் சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொன்னார். கையை தட்டி, தமது சாயலாக.